Today's proverb and மீனிங்கில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு தமிழ் ப்ராவர்ப். பட் ஆனால் நம்மளாம் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே தெருவில் ஒரு நாயை பார்க்கும்போது ஒரு பெரிய கல் எங்கேயாச்சும் கிடைக்குதா, அந்த நாயை அடித்து ஓட விடலாமா அப்படின்னு பார்க்கும்போது கல்லே கண்ணில் சிக்க மாட்டேங்குது அப்படின்னு தானே நம்ம இத்தனை நாள் நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அந்த பழமொழியோட மீனிங் அது கிடையாது. இதோட ஆக்சுவல் மீனிங் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த இடத்துல நா அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து நாயகன் அப்படின்னு சொல்லப்படுற கடவுளை மென்ஷன் பண்ணுது. ஸோ நாயகன், ஹீரோ அப்படின்னு நம்ம வந்து கடவுளை கோவிலோட கர்ப்பகிரகத்தில் இருக்கிற கற்சிலையில் அந்த நாயகனை நம்ம பார்த்தா அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு அது கல்லாக தெரியாது. அதுவே கோவிலில் போயிட்டு வெறும் கல்லு தான் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல நா அப்படின்னு சொல்லப்படுற நாயகன் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார். அதனால தான் கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும் அப்படிங்கிற பழமொழியை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த ப்ராவர்போட மீனிங்கை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி இன்னும் நிறைய ப்ராவர்ப்ஸ் அண்ட் அதோட மீனிங்கை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு இந்த ப்ராவர்போட மீனிங்கை தெரிஞ்சுக்கிட்டவங்க இன்னும் தெரியாமல் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.